அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சுந்தரர் குறித்து பார்க்க இருக்கின்றோம். இயற்பெயர் நம்பி ஆரூரர், பெற்றோர் சடையனார் இசைஞானியார், ஊர் திருநாவலூர், அதாவது திருமுனை பாடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநாவலூர் அப்படின்ற ஊரில் பிறந்தவர் தான் சுந்தரர். நாடு தொண்டை நாடு, குலம் அந்தணர் குலத்தில் பிறந்தவர்கள். மனைவி அப்படின்னு பார்க்குறப்போ இரண்டு பெண்களை வந்து சுந்தரர் திருமணம் செஞ்சிருக்காரு. முதல் மனைவியினுடைய பெயர் வந்து பரவையார். பரவையாருடைய ஊர் வந்து திருவாரூர், குலம் வந்து கணிகையர் குலம். இரண்டாவது மனைவி வந்து சங்கிலியார், அவங்களுடைய ஊர் வந்து திருவொற்றியூர், குலம் வந்து அவங்க வேளாளர் குலம். அப்போ ரெண்டு பேரை சுந்தரர் திருமணம் செஞ்சிருக்காரு. முதல் மனைவியினுடைய பெயர் வந்து பரவையார், ரெண்டாவது மனைவி வந்து சங்கிலியார். ரெண்டு பேருமே வெவ்வேறு ஊரை சேர்ந்தவர்கள். அதே சமயத்தில் ரெண்டு பேருக்குமே குலமும் வேறு வேறு. வாழ்ந்த காலம் அப்படின்னு பார்க்குறப்போ பதினெட்டு ஆண்டுகள் தான் சுந்தரர் வாழ்ந்திருக்காரு. ஆனால் அதில் பாடிய பதிகங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ முப்பத்தி எட்டாயிரம் பதிகங்களை பாடியிருக்காரு. நமக்கு கிடைக்கக்கூடிய பதிகங்கள் பத்து பதிகங்கள் தான் கிடைக்குது. அதில் முதல் பதிகம் வந்து திருவெண்ணெய்நல்லூர் பதிகத்தில் ஆரம்பிக்கிறாரு. இறுதி பதிகமாக திருவஞ்சைக்களம் பதிகத்தோட முடிக்கிறாரு. பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆயிரத்தி இருபத்தி ஆறு பாடல்கள் கிடைக்குது. மார்க்கம் வந்து யோகம்னு சொல்லக்கூடிய சகமார்க்கம், நெறி தோழமை நெறி, ஆட்கொள்ளப்பட்ட இடம் வந்து திருவெண்ணெய்நல்லூர், இறைவனடி சேர்ந்த இடம் வந்து கைலாயம். இவருடைய தமிழ் வந்து மிஞ்சு தமிழ் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கிவா ஜெகநாதன். நம்ம முந்தைய குறிப்புகளிலே பார்த்துட்டு இருக்கோம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூன்று பேருடைய தமிழையும் கொஞ்சு தமிழ், கெஞ்சு தமிழ், மிஞ்சு தமிழ் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கிவா ஜெகநாதன். இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ ஏழாவது திருமுறையை இவர் பாடியிருக்காரு. அதுக்கு பேர் வந்து திருப்பாட்டு அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருத்தொண்ட தொகை அப்படின்ற ஒரு நூலையும் எழுதியிருக்காரு. இது வந்து பெரிய புராணத்தினுடைய ஒரு முதல் நூலாக நம்ம கருத முடியுது, பார்க்கலாம். திருவாரூர் கோயிலில் உள்ள திருவாசிரிய மண்டபத்தில் திருத்தொண்ட தொகையை பாடியிருக்காரு. ரொம்ப முக்கியமான நூல். ஏன்னா பெரிய புராணம் எழுதுவதற்கு காரணமாக இருந்தது சுந்தரருடைய திருத்தொண்ட தொகை தான். சுந்தரருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்பி ஆரூரர், அது இவருடைய இயற்பெயர். வன்தொண்டர், இது வந்து புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியார் மகளை மணக்கும் போது முதியவர் வடிவில் வந்து சிவன் ஆட்கொண்டதுனால வன்தொண்டர் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. தம்பிரான் தோழர், இறைவனுடன் தோழமை உறவின் காரணமாக தம்பிரான் தோழர் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. சேரமான் தோழர், சேரமான் பெருமாள் நாயனாரினுடைய நண்பராக இருந்ததுனால இந்த பெயர். திருநாவலூர், திருநாவலூரில் பிறந்ததுனால திருநாவலூரார் அப்படின்ற பெயரும் வந்திருக்கு. நாவலர் கோன், நாவலர் தனிநாதன், தமிழ்நாதன், ஆரூரர், ஊரன், ஆலால சுந்தரர், ஆளுடைய நம்பி, சடையன், இசைஞானி காதலன், இது எல்லாமே சுந்தரருக்கு வழங்கக்கூடிய பெயர்கள். இவர் செய்த அற்புதங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ பன்னிரெண்டாயிரம் பொன்னை மணிமுற்றாற்றில் வந்து போட்டு கமலாலயத்தில் வந்து எடுத்திருக்காரு. இவரை பொறுத்து தான் காவிரி ஆறு இரண்டு கூறா பிளந்து நின்ற செயலை பார்க்க முடியுது. திருப்புகலூரில் தலையில் வைத்த செங்கல்ல தங்கக்கல்லாக மாற்றிருக்காரு. திருவெண்பாக்கத்தில் கோல் பெற்றிருக்காரு. வாழ்நாள் முழுவதும் மணக்கோலத்துடன் வாழ்ந்தவர். ரொம்ப முக்கியமானது, திருமண கோலத்துடன் வாழ்ந்த நாயன்மார் யார் அப்படின்னா சுந்தரர் தான். பரவையார் மீது இவர் கொண்ட காதலுக்கு சிவபெருமான் உதவி புரிஞ்சிருக்காரு. பரவையாரினுடைய ஊடலை தவிர்க்க இறைவனை இரண்டு முறை தூதா அனுப்பியிருக்காரு. கணியர் குலத்து பரவையார் மீது காதல் கொண்டார். இவரது காதலுக்கு சிவபெருமானே பாலமாக இருந்து உதவி புரிந்திருக்காரு. அதனால தான் பறவை என்னும் என் காதலிக்கும் எனக்கும் பற்றாக உள்ள பெருமானே அப்படின்னு பாடல் பாட ஆரம்பிச்சிருக்காரு. இவரது பதினாறாவது வயதுல திருமணத்தன்று இறைவனே வந்து முதியவர் வடிவில் நேரில் வந்து ஓலை காட்டி ஆட்சி, ஆ ஆவணம், அயலார் காட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மூவகை சான்றுகளால் சுந்தரர் வந்து எனக்கு அடிமை அப்படின்னு நிறுவியிருக்காரு. தன்னை அடிமை என்று கூறிய இறைவனை பித்தா அப்படின்னு கோபித்தும் பேசியிருக்காரு. ரெண்டு கண்ணையும் இழந்திருக்காரு. ஒரு கண்ணை காஞ்சியிலையும் இன்னொரு கண்ணை திருவாரூர்லையும் பெற்றிருக்காரு. அவிநாசியில முதலை உண்ட பாலகனை கரைவாய் முதலையை பிள்ளை தரச்சொல்லு காலனையே அப்படின்னு சொல்லி பாடி அந்த பாலகனை உயிரோட மீட்டிருக்காரு. சேரமான் பெருமாள் நாயனாரோடு வெள்ளை யானை மீது அமர்ந்து கைலாயத்துக்கு போயிருக்காரு. மன்னன் மகனாகவே இருந்து அனைத்து இன்பங்களும் பெற்று வாழ்ந்தவர் யார் அப்படின்னா சுந்தரர். இவருடைய இளமை பருவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்பியாரூரர் நடைபயில தொடங்கி தெரு வீதியில் சிறுதேர் உருட்டி விளையாடி கொண்டிருந்த காலத்து அந்நாட்டு அரசர் நரசிங்க முனையரையார் அக்குழந்தையின் அறிவொளி திகழும் திருமுக பொலிவினை கண்டு மகிழ்ந்து பெற்றோர்களிடம் சென்று நட்புரிமையால் நம்பியாரூரை வேண்டி பெற்று தம் அரச பதவிக்குரிய தம் அரசலங்குமாரராக கருதி அன்போடு வளர்த்து வந்தார். அதாவது நரசிங்க முனையரையார் அப்படின்ற அந்த மன்னனுடைய வளர்ப்பு மகனாகவே இருந்தவர். அரசரின் அபிமான புதல்வனாய் வளர்ந்த நம்பியாரூரர் அந்தணர் மரபுக்கேற்ப முன் மூநூல் முன்னூல் அணிந்து அளவற்ற கலைகளில் வல்லவராய் விளங்கினார். இவ்வாறு இளம் பருவத்திலே திருவும் கல்வியும் வாய்க்க பெற்ற நம்பியூரர் திருமண பருவத்தை அடைந்தார். சடையனார் தம் மைந்தருக்கு திருமணம் செய்ய எண்ணினார். திருநாவலூரை அடுத்த புத்தூரில் சைவ அந்தணர் மரபில் வந்த சடங்கவி சிவாச்சாரியார் என்னும் பெரியாரின் திருமகளை மணம் பேசி வர பெரியோர்களை அனுப்பினார். தம்முடைய திருமகளை மணம் செய்து தர இசைந்தார். அதனை கேட்ட மகிழ்ந்த அதனை கேட்டு மகிழ்ந்த சடையனார் திருமண நன்னாளை உறுதி செய்து நம்பி ஆரூரது அரச பதவிக்கு ஏற்ப சுற்றத்தார் நண்பர் முதலானோருக்கு திருமண திருமுகம் அனுப்பினார். அன்னைக்கு வந்து அந்த பத்திரிகை அப்படின்னு சொல்றது வந்து திருமுகம்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அவர் அந்த இளமை பருவத்தில் நடந்த ஒரு செய்திகள். பொதுவான குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோர் பின்பற்றிய அவர்தம் பதியங்களை ஓதியும் உணர்ந்தும் பழகியவர் யார் அப்படின்னா சுந்தரர் அப்படின்றத ஒரு பாட்டின் மூலியமா தெரிஞ்சுக்க முடியுது. நல்லிசை ஞான சம்பந்தனும் நாவினு கரையனும் பாடிய நற்றமிழ் மாலை சொல்லியே சொல்லி ஏத்து கபானை அப்படின்ற அந்த பாடல் மூலியமா தெரிஞ்சுக்க முடியுது. இவரது பாடல்களில் பதினேழு பண்களை வந்து இவர் பயன்படுத்தியிருக்காரு. இந்தளம், காந்தார பஞ்சமம், காந்தாரம், குறிஞ்சி, கொல்லி, கொல்லி கௌவாணம், கௌசிகம், சீகாமரம், செந்துருத்தி, தக்கா ராகம், தக்க ராகம், தக்கேசி, நட்டபாடை, நட்டராகம், பஞ்சமம், பல பஞ்சுரம், பியந்தை காந்தாரம், புறநீர்மை, இப்படி பதினேழு பண்களை இவர் வந்து கையாண்டிருக்காரு. சுந்தரர் பாடிய பண்களில் செந்துருத்தி பண் வந்து ஒரு சிறப்பான பண்ணாக இருந்திருக்கு. இந்த பண்ணை திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பாடவே இல்லை. மீளா அடிமை அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலில் தான் அந்த செந்துருத்தி அப்படின்ற பண் இடம்பெற்றிருக்கு. இது வந்து ஒரு மங்களகரமான பண்ணாகும். வாழ்வு வாழ்வாவது மாயம் என்றும் உடல் மண்ணாவது திண்ணம் என்றும் பாடியிருக்காரு. தம் கொள்கையால் இவர் மீது பகை கொண்டவர் ரெண்டு பேர் இருக்காங்க. விரல் மீட்ட நாயனார், ஏயர்கோன் கலிங்க நாயனார். இவங்க ரெண்டு பேரும் வந்து சுந்தரருடைய கொள்கையால் அவர் மீது பகை கொண்டவர். முக்கியமான பாடல் அடி அப்படின்னு பார்க்குறப்போ, பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைந்து தம்மானை அறியாத சாதியாரும் உளரே. இந்த தகவலோட சுந்தரர் பற்றிய குறிப்பு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.